இங்க பாரு மகா, என்னோட நிலைய உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். அதுக்கப்புறமா நான் தப்பானவன் நினைச்சீனா இப்பயே நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் கூட்டிட்டு போய் விட்டுறேன்.
அண்ணே அண்ணே
தங்கச்சி
அண்ணே என்ன மன்னிச்சிடுண்ணே. அண்ணே
எந்திரிமா, எந்திரி தங்கச்சி எந்திரி.
இல்லண்ணே, என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுனே, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
உன்னை மன்னிச்சதுனால தானேமா உன் வீடு தேடி இந்த அண்ணன் வந்திருக்கேன். எந்திரி.
சரிண்ணே உக்காரு, நான் உனக்கு போய் காஃபி சாப்பாடுல போட்டு எடுத்துட்டு வரேன். சந்தோஷ் போய வேடக்கோழியை பார்த்து புடிச்சிட்டு வா, மாமன் வந்திருக்காருல, ஏதாவது வாய்க்கு ருசியா சமைப்போம்.
ம் சரிம்மா. மாப்பிள மாப்பிள எங்கே போக, நான் முதல்ல நில்லுங்க.
மாப்பிள்ளையா? ஏன் பையனியா? ரொம்ப சந்தோஷம்னே. இந்த மாதிரி எல்லாம் நீ சொல்லுவியான்னு எத்தனை நாள் ஏக்கப்பட்டு காத்துட்டு இருந்திருக்கேன் தெரியுமா?
எம்மாடி, ஏதோ பழசு ஏதோ நடந்து போச்சு. நீ அந்த தப்பு பண்ணவும் தான் நானும் இத்தனை வருஷம் பேசாம விட்டுட்டேன். ஆனா அதெல்லாம் தப்புன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சொந்தத்தோட அருமையை இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேலும் நம்ம சொந்தம் என்னைக்கு விட்டு போயிடக்கூடாது. என்னைக்கு நம்ம சொந்தம் நீரோடி வாழணும். அதுக்காக நான் ஒரு முடிவெடுத்து இங்க வந்திருக்கேம்மா. அதுக்கு நீதான் சம்மதம் சொல்லணும்.
என்ன நீ சொல்ற? என்ன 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 பண்ற? கால்ல விழுந்துகிட்டு எந்திரினே.
இல்லம்மா, நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம்மா. என் மகளை நம்ம மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு சம்மதம்னு சொல்லு, அப்பதான் நான் எந்திருப்பேன்.
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல எந்திரினே.
நீ சம்மதம் சொல்லுமா.
என்ன முதல்ல நீ எந்திரி. ஏனே அவன் ஓ மாப்பிளனே, ஒரு கழுதைய பத்தி தாலியை கட்டுடான்னு சொன்னா கூட அவன் கட்டுவான். என்னனே நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல தங்கச்சி, நான் பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம்மா. இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுமா.
ஏனே உண்மையை சொல்ல போனா எனக்கும் இதுல சம்மதம் தான். இருந்தாலும் உன் அளவுக்கு நாங்க வசதியே இல்ல. இந்த வீட்டுல அந்த அளவுக்கு எந்த பெரிய இதுவும் இல்ல. அவனுக்கும் வேலை வெட்டின்னு எதுவும் இல்ல. ஏதோ காட்டு வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கான். இப்படியாப்பட்ட பையனுக்கு உன் பொண்ணை கொடுத்து கஷ்டப்படுத்த வேணானே.
எம்மாடி, வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டு நான் அடி வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு என் மாப்பிள்ளை கொடுத்தனா நீ இருக்க அப்படின்ற சந்தோஷத்துலயாவது இருப்பேன். எனக்கு இந்த ஒரு உதவியை செய்யடாமா.
சரிண்ணே, நான் பண்றேனே. உனக்காக நான் பண்ணாம இருப்பேனா?
நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம், சரியா?
அண்ணே என்கிட்ட காசு பணம்லாம் இல்லனே, தாலி வாங்குறது கூட. நீ திடுதுப்புன்னு எப்படின்னு சொன்னா நான் என்னன்னே பண்ணுவேன்?
எம்மாடி, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அண்ணன் நான் இருக்கேன். என் பிள்ளைய உன்கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தமா கேட்கிறேன், செய்யடாமா. நான் அண்ணன் பாத்துக்கிறேன்.
என்னையா சொல்ற?
மாமனோட ஆசையை நான் நிறைவேத்தாம யாருமா நிறைவேத்துவா? மாமனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேம்மா. நீ தான் சொல்லியிருக்கல, தாய் மாமாவுக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு. நான் பண்றேம்மா. உண்மைதான் மகா நடந்துச்சு. நான் பண்ணது தப்புனா என்ன மன்னிச்சிரு. நீ கிளம்பு, நான் உன்னை கூட்டிட்டு போய் விட்டுறேன் வீட்லயே.
எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், நீங்க போங்க.
சரிம்மா, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு. நான் அந்த சைட்ல தான் படுத்திருக்கேன்.
ம் சரி.
என்னது இது, கதவு தட்டுற மாதிரி கேட்குது? இந்த நேரத்தில் யார் கதவை தட்டுறது? ஆ, ஒருவேளை மாறனது ராத்திரி வேலை முடிச்சு வந்துட்டானா? ஐயோ யாருன்னு தெரியலையே. இரியா வாரேன், இந்த வாரேன், இந்த வந்துட்டேன். ஆ யாருன்னு தெரியலையே. அடடே மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள வாங்க. வாரேன்னு ஒரு ஃபோன் பண்ணியா சொல்லியிருக்கலாம்ல, முழிச்சிருந்திருப்போம். நீங்க வரது தெரியல, கதவு பூட்டி வச்சாச்சு.
இல்லத்த, வாரேன்னு ஒரு ஃபோன் போட்டுட்டு வந்திருக்கலாம். ஆனா சரி, சின்ன பொண்ணுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் சொல்லாம வந்துட்டேன்.
புள்ள சொல்லிக்கிட்டே இருந்தா, அன்னைக்கு போகும்போது வாரேன் வாரேன்னு சொன்னாரே, வரவே இல்லையே அப்படின்னு. எப்படியோ வந்துட்டீங்களா, புள்ள ரொம்ப சந்தோஷப்படுவா மாப்பிள்ள. உள்ள வாங்க மாப்பிள்ள.
அம்மா அப்பாவை பாத்தீங்களா அத்தை?
எல்லாரும் அங்கதாயா இருந்தாங்க, போய் பார்த்துட்டு பேசிட்டு தான் வந்தோம்.
ஓ சரி சரி.
சரி வாங்க மாப்பிள்ள, காலையில விடுஞ்சோனே அங்க போவீங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆ சரிங்க அத்தை.
வாங்க மாப்பிள்ள வாங்க, உட்காருங்க, இந்த காப்பி வைக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க அத்தை.
என்ன மாப்பிள்ள? சரி சாப்பாடு போட்டு வரேன், இருங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க.
ஐயா என்ன மாப்பிள்ள, எதை வேணும்னாலும் வேணாம் வேணான்றீங்க.
இல்ல மணி ஆயிடுச்சு இல்ல, பசி எடுக்கவும் கடையிலே சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஏன் மாப்பிள்ள வாரேன்னு ஒரு முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம், எதையும் சொல்லாம வந்துட்டீங்க. சரி விடுங்க, சின்ன பொண்ணை எழுப்புறேன், உட்காருவீங்க.
அத்தை அத்தை அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அத்தை, நான் எழுப்பிக்கிறேன்.
ஓ சரிங்க மாப்பிள்ள. சரி அப்போ நான் அமுதா வீட்டில் போய் படுத்துக்கிறேன், நீங்கள் இங்கே படுத்துக்கங்க.
ஏன் அத்தை, நான் வந்து உங்களுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸா எதுவும்?
இதில் என்ன மாப்பிள்ள இருக்கு, நான் எப்பயும் அங்கே போய் படுக்கிறதானே, பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, நீங்கள் படுத்துக்கங்க சரிங்களா? ஏதாவது ஒன்று வேணும்னா ஃபோன் பண்ணுங்க, அமுதா நம்பரு நம்ம சின்ன பொண்ணுக்கிட்ட இருக்கு சரிங்களா?
ம் சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க மாப்பிள்ள, கதவை பூட்டிக்கங்க.
ஆ சரிங்க அத்தை. சரியான தூக்கம் போல இருக்கே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஓய் சின்ன பொண்ணு, ஏய்
ஏமா
ஓய், அம்மா இல்ல, யாருன்னு பாரு.
நீங்களா? ஆ, நீங்க எப்படி இங்க? அம்மா தானே இங்க படுத்திருந்தாங்க.
இங்க யாரு? நான் தான்.
ஆ, இது கனவா இது நிஜமா? எங்க அம்மா எங்க?
நான் வந்ததும் அத்தை அமுதாக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ.
ஏய் ஆன் இருக்காத, எந்திரி, உனக்காக தான் நான் வந்திருக்கேன்.
சரிங்க, நிஜமா நீங்களா? என்னால நம்பவே முடியல.
நான் வேணா ஒரு அறை விட்டு கட்டவா?
போங்கங்க.
எந்திரிமா.
ம் சரி.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு என்ன நாளு, மாங்குயிலே பூங்குயிலே.
ஏரியா ராத்திரி பன்னெண்டு மணி ஆகுதியா, படுத்து தூங்குவோம். ஏயா இப்படி வித்த காட்டிக்கிட்டு இருக்க நீ?
யார் அமுதா, நான் என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்கேனா? நடனம் ஆடிக்கிட்டு இருக்கேன், நடன புயல் மாதிரி.
எப்பா உன்னை பார்த்தா நடன புயல் மாதிரி இல்லப்பா, நடன பழி வந்த பயல் மாதிரி இருக்குப்பா.
புலைய பத்து வைனா கொலைய பத்து வச்சிருக்க நீ.
யாரியா கம்முனு வையா, சும்மா வித்த காட்டிக்கிட்டு. இப்ப மேல இருக்கிற பாத்திரம் மட்டும் உடைஞ்சதுன்னு வச்சுக்க, எங்கேயாவது நெளிவு சுழிவு வந்துச்சு உன் உடம்புல அந்த நெளிவு சுழிவு வந்துரும் பாத்துக்க.
பாரு, என்னைக்குமே பாசிட்டிவா பேசணும், இப்படி நெகட்டிவா பேசாத சொல்லிவிட்டேன்.
பஸ்திவா அப்படின்னா?
எல்லாம் நல்லா நடக்கும்னு பேசணும். எப்ப பார்த்தாலும் அப்படி நடந்துருமா இப்படி நடந்துருமான்னு கெட்டதையே பத்தி யோசிச்சுட்டு இருந்தா அப்படித்தானே நடக்கும்.
எப்பா அது பத்தி இல்லப்பா, பாசிட்டிவ்ப்பா. இது கூட தெரியல, இவர் இங்கிலீஷ் பேசுறாங்க. நம்ம இங்கிலீஷ்
அதாவது எனக்கு தெரியுது, உனக்கு அது கூட தெரியாது. கூமுட்டை தானே நீ.
யாரு கூமுட்டை கீமுட்டைன்னு சொல்லிக்கிட்டு தான் வச்சுக்க, பந்து ஆடி போடுவேன்.
இப்ப எனக்கு கப்பல் டான்ஸ் ஆட விடுறியா இல்லையா? இப்ப
ம் ஆடிக்கிது நெளிஞ்சுதுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். என் அம்மா வீட்டு சீதனம் அது.
ஆமா, என் அக்கா அப்படியே குடுத்து தள்ளுனுச்சு. ஒரு லொடுக்கு விழுந்த பானை, ஒரு கரும்பு குடிச்ச அண்டா, இது சீதனமா சீதனமா. ஊர் உலகத்துல எல்லாம் பாரு எப்படி சீதனம் கொண்டு வராங்கன்னு.
முகக்கட்டைக்கு இந்த சீதனம் போதும், இது கொடுத்ததே அதிகம்.
ஆஹ் என் குணத்துக்கும் என் தங்கமான மனசுக்கும் எனக்கு ஊர்ல இருந்து அம்புட்டு பொண்ணு தாரேன்னாங்க. நான் தான் பாவம் என் மாமனோட பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்போன்னு கட்டிக்கிட்டேன்.
எப்பா அம்மா டென்ஷன் ஆகுது, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தானே உனக்கு இன்னைக்கு தண்டனைக்கா வாங்கிடும்.
உன் ஆட்டக்காரிக்கு தெரியாதுல நீ சொல்லி கொடுக்குறியோ?
அவன் என்னையா சொல்றது? எனக்கே தான் தெரியுது உன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே வருதுன்னு.
அதாவது சிறுவண்டி பேச்சு கேட்டுக்கிட்டு புருஷனை தப்பா நினைக்காத. நான் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கேன், என்னைய விடு.
இப்படி வீட்டுக்குள்ள ஆடுறதுக்கு வெளியே போய் ஆடி இருந்தா கூட நாலு பத்து காசு சம்பாரிச்சிருக்கலாம். இப்படி அதை விட்டுப்புட்டு
அமுதா வீட்டுல தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. அமுதா, அமுதா,
யோ வாய முடியா, யாரோ கூப்பிடுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல.
அமுதா,
வாங்கக்கா, இந்த நேரத்துல வந்திருக்கீங்க?
தூங்கிட்டீங்களா எல்லாரும்?
இல்லக்கா, படுக்கைய விரிச்சேன், இந்த மனுஷன் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறது, அதனால தூங்கல. வாங்க, என்ன விஷயம்?
இல்லம்மா, மாப்பிள்ளை ஊர்ல இருந்து வந்திருக்காரு. வீடு வசதி பத்தாதுல்ல, அதான் எங்கிட்டு போறதுன்னு தெரியல, அதான் வந்தேன்.
இதுல என்ன இருக்குது, வாங்க. எப்ப வந்தாரு மாப்பிள்ள?
முதல்ல தான் வந்தாரு.
சரிக்கா, வாக்கா, உள்ள வாக்கா.
முத்து முத்து கண்ணால் நான் சுத்தி வந்தேன் உன் பின்னால, மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு, உன்னமால இட தேடி வரும் நாள் என்ன நாளு.
ஜெய் இன்னும் வித்த காட்டிக்கிட்டு இருக்கானே.
அம்மா,
எப்படியோ அண்டாவுக்கு ஒண்ணும் ஆகல. ஏக்கா நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அக்கா, வாங்க வந்து உட்காருங்க. யோ எருமை நவுரு.
என் மேல விழுந்த அண்டாவுக்கும் ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு வருத்தப்படுறவன் கீழே விழுந்த ஒரு குண்டாவுக்கு என்ன ஆச்சுன்னு கூட யோசிக்க மாட்டேங்கிறாளே.
காலையில எல்லாம் சரியான வாயடிக்கிற வாயாடி, ராத்திரியில தூங்குறத பாரு, ஒண்ணும் தெரியாத பச்சை புள்ள கணக்கா. இந்த அங்க புள்ள.
என்னங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, புள்ளைய பாத்துக்கிட்டு இருந்தேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ, பாத்திரம் எல்லாம் கடந்துச்சுங்க, அதான் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு வந்தேன்.
சரி உக்கார்.
அம்மா தூங்கிடுச்சா?
அப்பயே அத்தை மாத்திரை போட்டுட்டு படுத்துட்டாங்கங்க.
ம் சரி சரி.
உங்களுக்கு எது வேணுமாங்க?
எனக்கு ஒண்ணும் வேணாமா.
ஏங்க அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு, என்ன விஷயம்?
ஓ, ராத்திரி நேரத்துல தான் இருமல் எல்லாம் வரும். அடி பாவி, ராத்திரியில எந்திரிச்சாங்கன்னா தண்ணி தாகத்துக்கு தண்ணி குடிப்பாங்களே, செம்புல தண்ணியை நிறச்சி வைக்கணும். ஏதாவது ஒரு அறிவு இருக்குது? ஒன்னும் இல்ல. ஆத்தக்காரி வீட்டுக்கு போறதுன்னா சரியா போவா. இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்த பண்ணி தொலைகிறது? போ, உடம்பு முடியாதோட நம்மளே தான் மாங்கு மாங்குன்னு இது செஞ்சு தொலையணும் போல இருக்கு.
நீங்க திட்டக்கூடாது.
நீ சொல்லு என்னன்னு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
திட்டுனீங்கன்னா
அட சொல்லுமா என்னன்னு.
ஏங்க என் தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அந்த பொண்ணுக்கு அவங்க வீட்டில் கூட கூப்பிட்டு யாரும் ஒரு வாய் சோறாக்கி போடலை. நம்மளும் ஆக்கி போடாமல் இருந்தா அது ரொம்ப தப்பாக போயிடும். என்ன சொல்கிறீங்க? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லி சாப்பாடாக்கி போட்டுருவோமா?
அதானே ஊர்ல உள்ளவங்களுக்கு செய்யறதுன்னா ஓடி ஓடி செய்வா. வீட்டுல கட்டிட்டு வந்த வீட்டுக்கு செய்யறதுன்னா வலிக்கும்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில இதெல்லாம் தேவையா?
என்னங்க இப்படி பேசுறீங்க? நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் என் தம்பி அம்மாவும் எம்புட்டு செஞ்சாங்க. அவங்களுக்கெல்லாம் யாருமே செய்யலைங்க. அவங்களுக்கு நான் தானேங்க இருக்கேன். அதனால எப்படியாவது செய்வோங்க.
இவளுக்கு இங்க இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் அங்க அவங்க அம்மா வீட்டுல இறக்கிடணும். அப்பதான் ஆத்திரம் அடங்கும் போல இருக்கு.
சரி, இப்ப என்னதான் செய்யணும்ன்ற?
ஏங்க அந்த பொண்ணுக்கு ஒரு சேலை துணி, தம்பிக்கு ஒரு வேஷ்டி சட்டை எடுத்து கறியை தான் எடுத்து ஆக்கி போட்டு அவங்களுக்கு அதை வச்சு கொடுத்துட்டோம்னா பரவாயில்லைங்க.
ஆத்தி ஆத்தி ஆத்தி, பெத்தவங்க வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு பொருளை சேர்க்கறவங்கள நான் பாத்திருக்கேன். ஆனா இவ இங்க இருக்கிறத கொண்டு போய் அங்க குடுக்கறதுக்கு எப்படி எல்லாம் பேசுறா பாரு.
சரி விடியட்டும், என்னன்னு பாக்கலாம்.
நீங்க பார்க்கலான்னு சொல்லாதீங்கங்க, ஏதாவது பண்ணுவோங்க. அவங்களுக்கு என்ன விட்டா யாரும் இல்லைங்க.
ஆத்தி ஆத்தி என்னென்னலாம் பேசுறா பாத்தியா? நம்ம இதை விட்டு நின்று கேட்கவும் தெரிஞ்சுது. இல்லைன்னா இங்க இருக்கிறத மொத்தத்தையும் சுரண்டியில கொண்டு போய் அங்க கொடுத்துருப்பா. விடியட்டும். இப்ப எதுவும் கேட்டோம்னா பையன் நீ என்ன ஒட்டு கேட்டியான்னு சொல்லி நம்மளையே திட்டுவான். போதாத குறைக்கு இவளும் இதுதான் சக்குன்னு ஏத்தி விட்டுருவா. அதனால எதுவும் தெரியாம இருப்போம். காலையில பாத்துக்குவோம் இதுங்களுக்கு கச்சேரிய.
பாவங்க, அதை மட்டும் செஞ்சு விட்டுருவோங்க.
ஆமா, மலையேற போனாலும் மச்சான் தயவு தேவையில்ல. அதுவும் இல்லாம ஒத்த பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். நாலு பின்ன சீர்சனத்தையெல்லாம் செய்யணும்ல, அதனால செஞ்சிருவோம்.
அதானே உங்க விஷயத்துல சரியா இருப்பீங்களே.
செய்ய மாட்டானா உன் தம்பி? செஞ்சுதானே ஆகணும், தாய் மாமன் இல்ல,
ம் செய்வான் செய்வான்.
செஞ்சுதானே ஆகணும். சின்ன மீனை போட்டா தானே பெரிய மீனை பிடிக்க முடியும்.
நீங்க எந்த மீனையும் போட்டு எந்த மீனையும் பிடிக்க வேணாம். நீங்க செய்யவே வேணாம். ஆளை விடுங்க சாமி.
ஏன் ஓடிட்டியா?
என்னங்க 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 தூங்கிட்டீங்களா?
இல்ல ஏன் சாப்பிடலையா நீ இன்னும்?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு தெரியல, அதான் சாப்பாடு போட்டு வந்தேன். எந்திரிங்க, சாப்பிடுவீங்க.
ஐயோ, நான் தான் உங்ககிட்ட முதல்ல சொன்னேன்ல, வரும்போது சாப்பிட்டுட்டு வந்தேன்னு.
ஆ, அத்தையும் மாமாவும் அங்க இருந்தா கூட வாய்க்கு ருசி எல்லாம் தான் ஆக்கி கொடுப்பாங்க. அவங்களும் இல்ல, கடையிலே சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கும் நாக்கே செத்து போயிருக்கும். எந்திரிங்க, சாப்பிடுவீங்க.
வேணாமா, பன்னெண்டு மணிக்கு மேல சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரியா இருக்கும்.
சாப்பாடு போட்டுட்டு வந்துட்டேன், தட்டுல வச்சு அப்படியே வீணா போயிடும். எந்திரிங்க.
ஓ என்னம்மா நீயே சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
எந்திரிங்கங்க.
சரி எந்திரிக்கிறேன்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ராத்திரியில நான் சாப்பிட மாட்டேம்மா.
சாப்பிடுங்க.
அப்படின்னா நான் ஊட்டி விடுவேன், நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் சாப்பிடுவோமா?
ம், நீங்க சாப்பிடுங்க, நான் மீதி இருக்க சாப்பாடுல சாப்பிட்டுக்கிறேன்.
அப்ப நீ முதல்ல சாப்பிடு. ம் சரி. குழம்பு யார் வச்சது?
யார் வச்சதுன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
ம் குழம்பு வச்சிருக்கிறத பார்த்தா அத்தை மாதிரி இருக்கே.
ஆ, நான் தான் வச்சேன்.
நீ வச்சியா? ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
ஏன் அப்ப நான் நல்லா வைக்க மாட்டேனா?
இல்லம்மா, அன்னைக்கு வைக்கும் போது சாம்பாருன்னு என்னமோ வச்ச, இன்னைக்கு நல்லா இருக்கே, அதான் கேட்டேன்.
போங்கங்க, உங்களுக்கோசரம் அம்மா எனக்கு குழம்பு வச்சு இப்பதான் கத்து கொடுத்தாங்க, அதுதான் வச்சேன். இப்படி எனக்கு கலாய்ச்சி விட்டுட்டீங்க.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத, நிஜமா நல்லா இருக்கு.
ம்.
உனக்கென உருகினேன், உயிரில் கரைகிறேன், அனலென எரிகிறேன், அலையாய் உடைகிறேன்.
உனக்கென வருகிறேன், உடலை இணைகிறேன், எப்படி நீங்குவேன் என்னிடம் வா. கனவிலே வருகிறாய், கண்டதும் மறைகிறாய், கண்களில் வாழ்கிறாய், கண்ணீரில் மிதக்கிறேன். எதற்கென மறுக்கிறாய், இதயம் வலிக்குது, எப்படி தாங்குவேன் என்னிடம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் இல்லையா? நீங்க நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.